ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நான் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு தனியாக போய் வாழ போகிறேன்னு சொன்னதுக்கு ரிப்பீட்டடாக வந்து எக்கச்சக்க கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. இந்த வீடியோவில் வந்து நான் எங்கே வீடு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாள் பல் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி எல்லாரும் சொல்லுங்கக்கா, ஏன் இந்த அளவுக்கு ஆச்சு அப்படி கேட்டிங்க. அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் நான் பசங்களை வந்து நான் மட்டும்தான் வளர்க்குறேன், அது யார் சொன்னாலும் புரிஞ்சுக்கல, உங்கள் ஹஸ்பண்ட் நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. காலையில் கொஞ்சம் நேரம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவையும் தம்பியும் நான் காலையில் ஸ்கூலுக்கு எப்படி வந்து கிளப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் தனியாக வாழ்கிறதே நல்லதுக்கா, நீங்கள் இப்போயே தனியாக தாங்க வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஸோ வீடியோ வந்து பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு பல்லெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தாச்சு. பயங்கர வீக்கோ ஃப்ரெண்ட்ஸ், கண்ணெல்லாம் வலி, மண்டெல்லாம் பயங்கர வலி. எனக்கு வந்து பயங்கரமாக அழுதுட்டேன். ஹாஸ்பிட்டலில் வந்து நர்ஸை வந்து எட்டிலாம் உதச்சிட்டேன். எனக்கு அந்த ஊசி வந்து வாய்க்குள்ளே போடும்போது ஒரு பயம் இருந்துச்சு. எனக்கு வந்து ஊசி இந்த பிளட்டு இதெல்லாம் வந்து ஒத்துக்காது. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பயப்படுவேன் அதெல்லாம் பார்த்தா. அது ஏன்னு தெரியல, கொஞ்சம் தைரியமாக வளர்ந்துருக்கலாம், அது மட்டும் எனக்கு பயம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பயம் இருக்கும்ல, அந்த மாதிரி. அப்புறமா அதை பார்த்தோன்னே அழுவு வந்துருச்சு. ஊசி போட்டுட்டு அவங்க என்ன சொன்னாங்க, நான் ஆட்டி எடுத்துருவோமான்னாங்க. கடைசியில் பார்த்தா தட்டி தட்டி தூள் தூளாக உடச்சி எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. மூணு பல் எடுக்கணும், நான் ஒரு பல்லு தான் எடுத்திருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் பொத்தேரியில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ, அதனால் நான் இங்கே போயிட்டு பண்ணேன். அவங்க என்ன டேட்டில் சொல்கிறாங்களோ அந்த டேட்டில் நம்ம கண்டிப்பாக பண்ணி ஆகணும். நம்ம கேட்குற டேட்லலாம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா பேஷண்ட்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஒரு பத்து பேர் அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே வந்து மேலே அந்த க்ரீன் கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு கூப்பிட்டு போனோடனே ரொம்ப பயமாயிடுச்சு. நான் பல்லுனா சாதாரணம் அப்படின்னு நினச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா பயங்கர வலி. அதுக்கப்புறம் அவங்க சர்ஜரிலாம் பண்ணிட்டாங்க. ஆட்டி எடுக்க முடியலன்னா ட்ரில்லு போட்டு சர்ஜரி பண்ணி எடுப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த விஷயம் தெரியாது. இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஜூஸ் குடிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா தான் ஜூஸ் ஐஸ்கிரீம் சாப்பிட சொன்னாங்க. நான் அதனால் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி குடிக்கிறேன். குடிக்கும் போதே எனக்கு பயங்கர அழுவு ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு வீடியோ எடுத்தேன்னா, இன்கேஸ் நீங்கள் பல்லு எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் பல்லை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு பல்லை எடுக்கிற மாதிரி யாரும் பண்ணாதீங்க. என்னால் இப்போ வரைக்கும் நான் பேசிகிட்டு இருக்க வரைக்கும் வலி தாங்க முடியல. காலையில் எழுந்தோடனே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஹஸ்பண்ட் வந்து அக்கா வீட்டில் தான் இருப்பார். ஒருவேளை என்னாண்ட வர வேண்டிய நாளாக இருந்தால் கூட குழந்தைங்க வந்து தூங்க விட மாட்டேதுன்னு சொல்லி அங்கே போய் சோபாவில் படுத்துருவார். அவருக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்கணும், நிறைய கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு யோசிப்பார். இதெல்லாம் தான் எனக்கு தனியாக போகிறதுக்கு பயங்கர ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா குழந்தைங்கள்லாம் சின்ன வயசில் வளரும்போது தான் நம்ம அதுங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதையே அவங்க வந்து பண்ண மாட்டேன்றாங்க. குழந்தைங்க பிறந்ததுலேருந்து என் பொண்ணு ஆறு வருஷம், தம்பி ஒரு ரெண்டு வயசு ஆக போகுது. கிட்டத்தட்ட ஆறு ரெண்டு நீங்களே யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எட்டு வருஷமாக எல்லா வேலையும் குழந்தைங்கள நான் தான் பார்த்துக்கிறேன். ஒரு அப்பாவாக வந்து பணம் வீட்டுக்கு தேவையானது இது மட்டும்தான் செய்கிறாரு. இதுவே ஆனால் செய்யக்கூடிய பெரிய விஷயந்தான். நான் வந்து ஒரு ரெண்டு நாளாவது எதாவது செய்வாங்கன்னு எதிர்பார்ப்பேன்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் செஞ்சதில்லை. காலையில எழுந்து பாத்திரம் கொஞ்சம் கழுவுனேன். அதுக்கப்புறம் தாத்தாக்கு நான் தான் எப்பயுமே சாப்பாடு டீயெல்லாம் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து தாத்தா எங்கே தாத்தா எங்கே கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவருக்கு நான் இன்னமும் நான் தான் கொடுக்குறேன், யாருமே இல்லை சரிங்களா. எனக்கு என்னென்னா நம்ம யாரும் இல்லாமல் கஷ்டப்படுறோம்ல, நம்மகிட்ட இருக்கிறதுல ஏதோ என்னால் முடிஞ்சதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலைல ஒரு காஃபி கொடுக்கறதால பெருசாக ஒன்றும் நமக்கு நஷ்டம் வந்துட போகிறதில்ல. அவருக்கு அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா யாருமே சாப்பாடு போட ஆள் இல்லை. எவ்வளோ உதவி கூட கேட்டு பார்த்துட்டா, ஆனால் யாருமே செய்யலை. தம்பி பாருங்க, அவன் தூங்குறான்ற தைரியத்தில் நான் காஃபி கொடுக்க போனேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் எழுந்து வந்துட்டான். இந்த மாதிரி தான் சில நேரம் பண்ணிடுவானா, எனக்கு பயம் வந்துடும். ஏன்னா குழந்தை வந்து இன்னும் தெளிவாக இல்லை, எது வேணாலும் வாயில் எடுத்து போட்டுக்குவான், பயங்கரமாக அழுவான். அவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே எப்படி சொல்கிறது, காலையில் எனக்கு வேலையே ஓடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டான். இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டே வேலை செய்யணும், இல்லைன்னா செம்மையாக அழுவான். அப்புறம் தாத்தாக்கு ஃபஸ்ட்டு காஃபி கொடுத்தேன். பிஸ்கெட்டு ஸ்நாக்ஸ்லாம் இருந்துச்சா, அதெல்லாம் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் சாப்பிடலை. சரி தாத்தா கொடுத்துடலான்னு அதை கொடுத்துட்டு வந்தேன். எப்படி அழுதுட்டு இருக்கான் பாருங்க. இந்த மாதிரி காலைல இவன் அழுதான்னா எனக்கு வேலை செய்ய தோணுமா, இவனை சமாதானப்படுத்த தோணுமா? இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டே வேலை செய்ய ஆரம்பிச்சிருவேன். எப்பயுமே கொஞ்சம் காலையில எழுந்து ப்ரெஷ்ஷு ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணுவேன். இப்போ பல் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கதால அதை பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். பொறுமையாக பண்ணணும். அவங்க கொடுத்துருக்க பேஸ்ட்டு வந்து கையால் தான் லைட்டாக வாஷ் பண்ணணும். அது பஞ்சு போட்டு பண்ணணும். ஏன்னா ப்ளட் இன்னும் வாயில் வந்துகிட்டே இருக்குது பேசினா. அதனால் பொறுமையாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அப்பயுமே பார்த்தேன் கேமராவில். இந்த சைடில் மட்டும் புண்ணு ஆறி இருக்குது. உள்ளே வந்து கரெக்டாக நாலு அஞ்சு ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. தம்பி காலையில் ஏதாவது சாப்பிட கொடுத்தோன்னா கொஞ்சம் வந்து என்னை வேலை பார்க்க விடுவான். அதுக்காக எதையாவது கொடுத்து கொடுத்து சமாதானம் பண்ணி பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா சில சமயம் காலையில் அவனுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு கூழ் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கொடுத்தேன்னா அதை சாப்பிட்டு கம்முன்னு இருப்பான். பாப்பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாள். அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு அதெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு பெருக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா பார்த்துக்கோங்க இந்த ரூமை, இது எப்படி இருக்குன்னு சொல்லி. பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமும் இந்த ரூமை காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடம் ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே ஒரு பஞ்சு மாதிரி இருக்குல்ல, அங்கே வந்து தாத்தாக்கு தூங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு தெரியாது தாத்தானா யாருன்னு. தாத்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் வந்து தனியாக விட்டுட்டாங்க. அவர் இங்கே ஒரு கழனியில் வந்து கோழியெல்லாம் பார்த்துட்டு அங்கேயே தூங்கிக்கிறாங்க. இங்கே இருக்க வீடுங்களில் என்ன சாப்பாடு கொடுக்குறோமோ அதை சாப்பிட்டு படுத்துக்குவார். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவரை பார்க்கும்போது. அவர் எப்படி வாழ்ந்தார் என்னெல்லாம் நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. சாப்பாடு கேட்டால் கொடுப்பேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லாதால ரெண்டு குழந்தைங்களுக்கும் எல்லா ஒர்க்கும் நானே செஞ்சேன்னா ஸ்கூலுக்கெல்லாம் கிளப்ப முடியாதுல்ல. அதனால் பாப்பா பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக ஸ்கூல் கிளப்பிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு வருஷமும் நான் என்ன பண்ணுவேன்னா, அவள் ஒர்க்கை அவளே கொஞ்சம் கொஞ்சம் செய்ய வைப்பான். ஆனால் சாப்பிட்றத மட்டும் செய்யவே மாட்டா. ப்ரெஷ்ஷிங் வந்து அவளே கற்றுக்கிட்டா, ப்ரெஷ் பண்ணிவிடுவா. காலையில் பாப்பாவுக்கு லெமன் சாதம், பொட்டேட்டோ ஃப்ரை செஞ்சுட்டு தம்பிக்கும் எனக்கும் சாப்பாடும் ரசமும் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டான். கரெக்டாக பால் ஆற்றி எடுத்துகிட்டு வரேன், பாத்ரூம் போயிட்டான். அம்மா பாத்ரூம் வருது அப்படி சொல்லிட்டு எனக்கு வேலை ஓட மாட்டுது, இவனையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு அரைக்க பறக்க அப்புறம் பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தம்பியை கொண்டு வந்து பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் பால் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருப்பான். அதுக்குள்ளே எப்படியாவது பாப்பா குளிக்க வச்சிடலாம்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடெலாம் கட்டி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெ ரெடியாக வந்து வாட்டர் பாட்டிலை வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து ரசம் செஞ்சேன்னா கொஞ்சம் சளியாக இருக்கா, அதனால ரசம் சாப்பிடுவான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வர அன்னைக்கு கொஞ்சம் நல்லா சமைப்பேன், குழம்பு பொரியல் அந்த மாதிரிலாம். நானும் குழந்தைங்களும் இருக்கிற அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சமைச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக நம்ம வந்து நிறையா செலவு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக செஞ்சுக்குவேன். பாப்பாவுக்கு மட்டும் டெய்லி ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸு பொரியல் கண்டிப்பாக கொடுத்து அனுப்புவேன். ஸ்நாக்ஸ் சில நேரம் கொடுப்பேன், சில நேரம் கொடுக்க மாட்டேன். அவள் லஞ்ச் பேக் ரொம்ப பிஞ்சு போயிருந்துச்சு, எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. குழந்தைக்கு லஞ்ச் பேக் கூட நம்ம வாங்க முடியல. ட்ரெஸ்ஸை பார்த்தா ட்ரெஸ்ஸும் பின்னாடியும் கிழிஞ்சிருக்கு, முன்னாடியும் கிழிஞ்சிருக்கு. ஐயோ, இதெல்லாம் நம்ம மிஷினில் முதல்ல உட்காந்து தைக்கணும், குழந்தைங்கள வந்து சரியாக நம்ம பார்க்கவே மாட்டோம் வீட்டு டென்ஷனால் அப்படின்னு எனக்கு அழுவு வந்துச்சு. அப்புறம் பாப்பா இப்படி தான் மூணு வருஷமும் காலையில் சாப்பிட செம்மையாக அடம் பிடிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எனக்கு அழுவு வந்துடும். ஏன்னா இவன் ஒரு சைடு வந்து என்னத்தை வாயில் போடுவானே தெரியாது, வீட்டில் என்ன கிடைக்குதோ உடச்சிட்டு உக்காந்துட்டு இருப்பான். பாப்பா அந்த நேரத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிப்பாள். அவளை தட்டு தடுமாறி ரெடி பண்ணிட்டேன். ஷூவை போய் பார்த்தா ஷூவும் பிஞ்சிருக்கு, லஞ்ச் பேகு பிஞ்சிருக்கு, பேகு பிஞ்சிருக்கு, ட்ரெஸ்ஸு பிஞ்சிருக்கு, ஷூ பிஞ்சிருக்கு, எல்லாமே பிஞ்சு போயிருக்கு. சார் குழந்தை இப்படி அனுப்புகிறோமேன்னு எனக்கே ஒரு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானும் சின்ன வயசில் வந்து எல்லாமே கிழிஞ்சி தான் போட்டு படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த காலத்தில் வந்து ஸ்கூலில் வந்து நம்மகிட்ட இருக்கோ இல்லையோ பேரண்ட்ஸ் வந்து அதை தச்சு அழகாக அனுப்புகிறாங்க. நமக்கு வந்து வாங்க முடியலனா கூட தச்சு கூட நம்ம அனுப்பலேன்னு சொல்லி அங்கங்கே ஊக்கு போட்டு குழந்தைய ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நான் இந்த மாதிரி தான் வெளியே போய் வெயிட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கூப்பிடுவோம். அவர் வந்து ஃபஸ்ட் ஒய்ஃப் வீட்டிலேருந்து கரெக்டாக கிளம்பி வராரு பாருங்க. இப்படி தான் ஒவ்வொரு நாளும் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து கரெக்டாக பாப்பாவை ரெடி பண்ணி வைக்கணும், வச்சா கூப்பிட்டு போவாங்க. இல்லைன்னா ஒரு நாள் கூட ஒரு ஐடி எடுத்து கழுத்தில் மாட்டுங்க, ஒரு தண்ணி பல தண்ணி பிடிச்சிக்கணும், எதுவுமே செய்ய மாட்டாங்க. இது வந்து எனக்கு செஞ்சு செஞ்சு அப்படியே பழகிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னா தனியாக நான் குழந்தைங்கள வளர்க்குறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ ஸ்கூல் கூப்பிட்டு போய் விடுறாரு, இது ஒன்று மட்டும்தான் நான் செய்யலை, இதையும் நான் ஃப்யூச்சரில் நம்ம கற்றுக்கலாம், நம்ம தனியாக போயிட்டா நம்மளால் முடியாதது ஒன்றும் கிடையாது அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டே நான் அமுச்சு விட்டேன். அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் சொன்னார், நீ தனியாக போய் வாழ்ந்து கிழிச்சிருவ, உன்னெல்லாம் வாழ முடியுமா அப்படிலாம் சொல்லி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தார். எனக்கு தைரியம் இருக்குது, தைரியம் இல்லாமல் இல்லை, நீங்கள் என்னை கோழையாக்காதீங்க அப்படின்னு நான் வந்து ஒரு மாதிரி கோவமாக பேசிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு காட்டில் இருக்கிறதால தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் கொண்டு போய் விட முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம இப்போ போயிட்டு வரணும்னா தம்பி யாராவது பிடிச்சிக்கணும், சரிங்களா? அதனால தான் இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா வீடு பார்க்க தான் நான் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடு வந்து ஏதாவது வாடகைக்கு இருக்கா அப்படின்னு சுற்றி முற்றி பார்த்தேன். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ரொம்ப வீ ஆளுங்களே இல்லாத மாதிரி இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் சேஃப்டியான இடமாவும் பார்த்துட்டு தானே எட்ட போக முடியும். ஏன்னா இவங்க பண்ணுற க கஷ்டத்தில் எவ்வளோ நாளைக்கு என்னால் தாங்கிட்டு இருக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். பதினோரு வருஷம் தாங்கிக்கிட்டேன். அவளும் என் பொண்ணு தான், திட்டணும் திட்டட்டும் சொல்லிட்டு. ஆனால் இதுக்கப்புறம் என்னால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா தண்ணி கேன் வந்து இங்கே போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹோட்டலில் கூடுவாஞ்சேரியில் தான் இருக்குது, பிஸ்மிலா ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கேன்லாம் எண்ணிட்டு இருந்தார் எங்கள் வீட்டுக்காரர். அவர் கூட தான் நான் போயிட்டு வீடு பார்த்தேன். நான் கன்ஃபார்மாக டைவர்ஸ் பண்ணிவிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, உனக்கு பிடிக்கலையா நீ போய் தனியாக இரு, நான் வீடு கண்டிப்பாக பார்த்து விடுறேன், ஆனால் நான் என்ன குழந்தைங்களாம் விட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னார். இவங்க இப்படி தான் சமாதானப்படுத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் எங்கள் பேரண்ட்ஸோட ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு தான் நான் இங்கேருந்து போக போகிறேன். இவங்க ஹாப்பியாக இருந்துக்கட்டும், நம்ம எதுக்கு ஒரு வாழ்க்கையில் தடையாக இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. சாயங்காலம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து செஞ்சு கொடுத்தேன் பிள்ளைங்களுக்கு.